மச்சி பேப்பர்லாம் எடுக்கணும். ஆ, எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குன்னு படிச்சு காட்டுறதுக்கு.
பேப்பரா?
இத பத்தியா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth.
ஒன்றும் இல்லை.
ஹாலிடேஸ்
இதுல பழைய
அது ஜிமெயில் ஐடி தான் இருக்குதுல.
அதாவது எங்கெங்க எங்கெங்க என்ன சாப்பாடு போடுவாங்க, எந்த கோயில்ல என்ன அன்னதானம் போடுவாங்கன்னு எனக்கு தான் தெரியும். அந்த டைரி வச்சு தான் ஃபாலோ பண்றேன்.
கடைசி வரைக்கும் கண்டென்ட் விட மாட்டீங்க சொல்றதுக்கு.
அந்த மாதிரி அந்த மாதிரி
அவங்களாம்.
லிஸ்ட் தம்மி பாம்புடா, இதுல ஒண்ணும் இல்ல. அதாவது ஆ ஓசியில சாப்பிடலான்னு கூட்டு வந்தானுங்க. ஆனா உள்ள கேமரா அலோடு கிடையாது, ஒன்னும் அலோடு கிடையாது.
ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் ரூபன். ட்ராவல் சம்மந்தமான நிறைய வீடியோக்குள்ளே என் சேனலில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து இதுவரை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் வந்து ஃபுட் பிளாக் பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னானுங்க. இந்த வீடியோவில் ஹெண்டில் நான் இது எதுக்காக பண்ணுறோன்றதை சொல்கிறேன். ஸோ என்னென்னா, காசே இல்லாமல் சாப்பிட்டா எப்படி இருக்கும், காசே இல்லாமல் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரூபாலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பண்ணலாம். என் சேனலில் இதுக்கு முன்னாடியே வந்து பிரதர் நீங்கள் ஃபுட் பிளாக் பண்ணுங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவை ஆரம்பிச்சிருக்கோம். ஓப்பனிங்லேயே எண்டு கார்டு போட்டாங்க. ஏன்னா உள்ள கேமரா அலோடு இல்லை, எதுவுமே அலோடு இல்லை. ஸோ அரெஸ்ட் பண்ணி நிற்க வச்சுட்டாங்க. திட்டுத்தனமாக தான் அந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இங்கே பதினொன்றுலேருந்து ரெண்டு மணி வரை டோக்கன் கொடுக்குறாங்க. இரநூத்தம்பது பேர் தான் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. சூப்பராக சர்வ் பண்ணுறாங்க. நல்ல சாப்பாடு, வெஜ்ஜு போடுறாங்க. இந்த பாருங்கள், இது கூட திருட்டுத்தனமாக தான் நாங்கள் இந்த கேமரா எடுத்துருக்கோம். உள்ளே வந்து தம்பி இது என்னது இது அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் கேமரா மறைச்சிட்டோம். அதுக்கப்புறம் சின்ன ஒரு பிரச்சனையும் ஆச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து எங்களால் சரியாக பதிவு பண்ண முடியல. சென்னையில் சாப்பிடவே வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இங்கே வந்து வயிறார சாப்பிட்டு போகலாம். ஒரு முறை இல்லை, கேட்கும் போதெல்லாம் சாப்பாடு கேட்டு கேட்டு போடுறாங்க. நல்லா சர்வ் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நீட்டாக க்ளீனாக பார்த்துக்கிறதால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது சாப்பாடு.
பரமஹம்ச ஜீவிதம், அது ஜீவ சமாதி.
நல்லா இருக்கு.
இங்க ஒரு சாமியார் இது இதா இருக்காரு, ஓம்கார சுவாமிகள். ஆமா, ஆனா இது ரொம்ப ஆசை ஆசையா வந்தோம். நான் குளத்துல இருந்து பைக் பிடிச்சி வந்தேன். இவர் வந்து தூங்கி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு வந்திருக்காப்புல. சும்மா இங்க இருந்து சீனா போறோம். ஏங்க டோக்கன் வாங்கிட்டு எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண
மதுரை மதுரை
கேமரா
சொல்லுங்க.
டிராபிக் ஜாமுங்க.
கேமரா திருப்படா தெரியலண்ணா, சோத்துக்கு மட்டும் கரெக்டா வந்துக்கிறான்.
நீ எதுக்கு ஷூ போட்டு பேசுற?
ஆ ஷூ ரொம்ப அக்க போறது.
அப்படிதான் பண்ணும், வேற வழியே இல்லை.
ஐயோ
ஏன்னா உள்ள வீடியோ எதுக்கு விட மாட்டான், வெளியே தான் வச்சு எடுத்து ஆகணும், வேற வழியும் கிடையாது.
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே பண்றாங்க.
வேற
அது ஒன்றும் தப்பு இல்லை.
என்னது வீடியோ எடுக்க கூட நல்ல விஷயமா?
ஆ சாப்பிட்றது நல்ல விஷயம்.
இதை பாருங்க, எங்களுக்கே இந்த விஷயம் தெரியாது. எங்களுக்கே ஒரு நண்பர் மூலியமா தான் இங்க இலவசமா சாப்பாடு போடுறாங்க, அன்னதானம் போடுறாங்கன்ற விஷயமே எங்களுக்கு தான் தெரியும். ஸோ எங்களை மாதிரி இல்லைனாலும் காசு இல்லாதப்ப எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள வந்து தாராளமா சாப்பிடலாம்ல.
இல்ல
அந்த விஷயத்த நான் வந்து மென்ஷன் பண்ணும்ல.
இந்த கருத்தூசி கருத்தூசி எதுக்கு போடுறீங்க?
என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு விளாக் பண்ணலாம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, நாங்கள் போய் கார் எடுத்து போட்டோம். இப்போ என்னன்னா, காசே இல்லாமல் சாப்பிடலாம் ப்ரோ அப்படின்னானுங்க. காசே இல்லாமல் எப்படியா சாப்பிட்றது, அதுதான் ஃபுட் பிளாக், இங்கேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஐடியா கொடுத்துச்சுங்க. இங்கே வந்து சரி சாப்பிடலாம்னு உள்ள வந்தால் அதோ ஆப்போசிட்ல இருக்கிறாரு. ஏய் மச்சான், அவரு தான்டா நம்மளை நம்மளை திட்டினாரு பாடுறா, பின்னாடி இந்த நிற்கிறாரு பாடுறா, ஏய் முன்னாடி
எவரு எங்க அந்த பையன்?
சரி அதை விடு.
முன்னாடி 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 வெளியே ப்ரோ.
அவர் தானே அவர் தானே திட்டினாரு.
நாங்கள் அவுட்டர்ல இருக்கிறோமா?
இவனை வச்சுட்டு என்ன பண்ணான், இந்த இந்த ஸ்கூட்டியில் போகிற பேர் அவர் தான் பயங்கரமாக திட்டினார். இந்த போகிறான் இந்த போகிறான் பாரு, அவன் தான் அவன் தான் அவன் தான் உள்ள போகும்போதே திட்டி விட்டான்.
ஐயா அவன் சொல்லாரு.
எடுக்கிற மூடே போயிடுச்சு.
நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் வந்தோம்.
ஸோ உள்ள போனா கேமராவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஷூ முதற்கொண்டு அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு வழியா கிடைச்ச வீடியோ மட்டும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். எப்படி வருதுன்னு தெரியல, உங்களை நான் போட்டு விடுறேன் பாருங்க. பட் இதுக்கு லொக்கேஷனு அப்புறம் இது எந்த இடத்துல, கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் ரைட் எடுத்தீங்கன்னா என்ன ஹோட்டல் அது, பிரவுன் ட்ரீயா,
Brown star brown star hotel.
பரமேஸ்வர hotel. அதுக்கு பின்னாடி சாமியார் மடம் இருக்கும். அங்கே நிஜமாலுமே சூப்பராக இருக்குது சாப்பாடு. காசே இல்லாமல் நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம். ஆக்சுவலி நல்லா தான் இருந்தது இல்லை.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர், ரெண்டு கூட்டு, ஒரு அப்பளம், சூப்பராக இருந்துச்சு.
ரசம் மோர்.
ஆக்சுவலி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். காசு இல்லை அப்படின்னா, காசு காசு இல்லை அப்படின்னு அதுதானே உண்மைதான்.
நான் ஒண்ணு இந்த மைக்கு கொடுத்து பேச ஒரு நீ பண்ற பாரு.
இல்ல இல்ல, விஷயம் என்னன்னா இங்கேயே வச்சு பேசுறாப்புல கேட்காது, பக்கத்துல வச்சா நாய்ஸ் இல்லாம
சும்மா வச்சிருக்கிறானா? ம்
இப்ப நான் என்னத்த பேசிட்டேன் அப்புறம் இப்படி வச்சு அவன் பேசிட்டு இப்படி வச்சுட்டு இருக்கிறேன்.
கேட்கணுன்றதுக்காக.
கூட ரெண்டு மணி நானே வச்சுக்கிறேன். கொஞ்சம் என்ன பேச விடுறீங்களா?
இல்ல நான் அவன் பேசுறேன், நான் பேசுறேன். உண்மையாலுமே
அதாவது விளாக் எடுக்கணும்னு சொன்ன சொன்னவனுங்க ஒன்பது மணிக்கு வர சொன்ன ஆஃபீஸ்க்கு. எப்போ வந்துக்கிறான் தெரியுமா? கேட்டால் தூங்கிட்டான்றான். ஜிம்மு போனேன், அதான் டயர்ட் ஆயிடுச்சுன்னு தூங்கிட்டான்றான். அவன் வந்து ஆறு மணிக்கே எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி மங்கி மாதிரி ஏதாவது பண்ணுகிறான். உள்ள இதவா இதவா பண்ணுகிற பக்கம் கேட்டா பின்னாடி அந்த
இல்ல உண்மையா எனக்கு என்னன்னா எனக்கு என்னன்னா இது மாதிரி ஃபியூச்சர்ல கண்டிப்பா நம்ம பண்ணணும் மச்சி. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணணும் நம்ம.
எந்த மாதிரி பண்ணணும்? ஓ, நம்ம பண்ணணும்னு சொல்றியா?
ஏன்னா செம பசியில நான் செம பசியில வந்தேன், உண்மையிலுமே நல்ல பசியில வந்தேன்.
பட் நம்ம ஒன்று பண்ணணும்னா எப்போ பண்றது அது?
சாப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு.
ம் ம்
ச்சே, நம் ஆனால் எவ்வளோ பேர் பார்த்தியாங்க, எல்லாமே படிக்கிற பசங்க வச்சுட்டேன்.
நிறைய ஐம்பது ஆ
மொத்தம் வந்து ஒரு டைம் சாப்பிட்ற இடம் வந்து ஐம்பத்தி நாலு சீட் இருக்கு. ஓகேவா? மொத்தம் ஆமா இரநூறு பேர் சொல்லியிருக்காங்க.
இருக்கா? ம்
தோராயமா இரநூறு இரநூத்தம்பது வரைக்கும் அந்த சீ டோக்கன் கொடுக்குறாங்க. ஆமா
ஆக்சுவலி நான் வந்து சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணால் இதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. சாமியார் மடம் தான் ரொம்ப கிளியராக தராங்க ஃபுட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நல்லா இருக்கு.
ஃப்ரெண்டும் சவுண்ட் இன்ஜினியர் சாப்பிட்டாரு, அவர் தான் சொன்னார் ஃபர்ஸ்ட் இதை பண்ணு ரூபன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் செந்தில் சொல்ற மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கு. அதை நான் உங்களுக்கு பின்னாடி பின்னாடி போறேன். வடபழனி முருகன் கோயில் ஒரு ஆனா குடு குடு இது ஒரு லிஸ்ட்னு சத்தியமா இது லிஸ்டாடா. இங்க வரோம். ஜிமெயில் ஐடி
அதெல்லாம் காட்டக்கூடாது.
ஜிமெயில் ஐடி வந்து ஆனா ஒரு உண்மை போலீஸ் தான், போலீஸ் இல்லையா?
ஏங்க இது உங்க ஜிமெயில் ஐடியா?
ஜீப்பை பார்த்தாலே போலீஸ் தான். எடுத்துறேன் எடுத்துறேன். வந்து வீடியோ பண்றதுக்கு இல்ல முடியல என்னால. இது ரெண்டாவது வீடியோ வச்சு நான் பண்றேன். ஓசிலே சாப்பிடலான்னு கூட்டிட்டு வந்தானுங்க. முன்னாடியே போயிட்டான் அவன். இவன் இவனும் கூட ஒரு கேமரா இப்போ ரூபன் புதுசாக நம்ம டீம்ல ஆட் ஆயிருக்காப்ல. அவர் பேர் ரூபன், ரூபாகரன். ஒரு மீன் சிந்திக்கிறானுங்க. ஏன்டா முன்னாடி போனேன்?
ஏன்னா யாருமே வரல. நான் சொன்ன இருங்க.
இல்ல நம்ம எதுக்காக வந்தோம் கண்டென்ட்.
விஷயம் என்னன்னா, நானும் ரூபாகரனும் வந்து பதினோரு மணிக்கே கிளம்பிட்டோம். என் கூட சேர்ந்து இவரும் கிளம்பிட்டாப்ல. முக்கியமான விஷயம் என்னன்னா, மைக்கையும் கேமரா எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு சார்ஜ் கூட போடாம வந்துட்டாப்ல.
இதை மறந்துட்டேன். ஏய் கேமரா இல்ல, கேமரா போய் ஐபோன்ல தான் எடுக்கிறோம். அது கோபுரில் ஆமா கோபுரமும் இது ஒரு சாரி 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 எம்மல தான்
இல்ல கோபுரம் எதுக்கு வச்சு வந்தீங்க?
Please cooperation,
mistake. Sorry mistake me sorry mistake.
understood, what is this?
சரி okay, மைக்கை மறந்துட்டுங்க.
Okay, சரி.
அது ஒரு பெரிய குத்தமாங்க.
முக்கியமா இதுதான் தேவை நமக்கு. ஸோ நம்ம புது இடத்துக்கு வந்திருக்கோம். அங்க என்ன நடக்க போகுது, என்ன இந்த வீடியோ எடுக்க விடுவானான்னு கூட நமக்கு தெரியாது.
ம்
இருந்தா வரணும். ஸோ நானும் ரூபாக்கரனும் என்ன பண்ணிட்டோம், சரி வந்தது வந்துட்டோம், டோக்கன் இல்லாம போனாலும் போயிடும்.
சாப்பிடலாம்.
ஸோ அதனால டோக்கன் வாங்கி வைப்போம், அவங்க வரும்போது நம்மளும் ஜாயின் பண்ணி அப்போ உள்ள போயிடலாம்.
இது அதை பதிவு பண்ண என்னன்னா டோக்கனை கரெக்டாக கொடுக்குறானுங்க. ஃப்ரெண்டா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பின்னாடி பின்னாடி வரக்கூடாதான். நீ அங்கன்னா அங்கே நில்லு, இங்கன்னா இங்கே நில்லுன்றாங்க, மிரட்டுறாங்க ஆக்சுவலி.
அங்க ஒரு பிரளயமே பண்ணி விட்டேன். ஏங்க என் ஃப்ரெண்டு வந்துட்டுங்க, ஏ நீ டோக்கன் வாங்கிட்டா நீ உள்ள போற, நீ என்ன அவனுக்கா வெயிட் பண்ற, உன் டோக்கன் இங்கே தானே இருக்கு, உன் சீட்டு இதுதான்.
ஆனா ஒரு ஒரு இன்னொரு நிமிஷம் தெரியுமா, இது இப்படி பண்ணாதான் இவங்களை மெயின்டைன் பண்ண முடியும்.
ஆமா ஆமா,
ஓசியில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும், ஆமா உண்மை தானே, சும்மா கொடுக்குறான்னு சொல்லிட்டு கரெக்ஷன் பண்றாப்புல. ஆ சாரி மன்னிச்சிருங்க, அன்னதானம்.
அன்னதானம் பண்ணுவாங்க. ஓசி இந்த ஓசியெல்லாம் ஒரு ஒரு எம்எல்ஏ எம்பிஏ வந்து இது மாறினாங்க தெரியுமா?
மன்னிச்சிடுங்க,
ஆச்சு.
அப்போ என்னடா என்னடா நாட்டுக்கெல்லாம் போயிட்டான், சரி மன்னிச்சிருங்க.
மன்னிச்சு. ம்
என்னன்னா அன்னதானம் கொடுக்கறத கரெக்டா பயன் அதை கரெக்டா பண்ணா மட்டும்தான் இவங்களை மெயின்டைன் பண்ண முடியும். இஷ்டத்துக்கு பிடிப்பிடி வந்து உள்ள வந்துருவானுங்க.
தடாபுடான்னு உள்ள போகாம
ஆமா, ப்ராப்பரா இருக்குது.
சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க ஆக்சுவலி. என்ன வேணும் தம்பி போதுமான்னு கேக்குறாங்க. நான் அந்த கேமரா எடுத்து ஆன் பண்றேன். என்னப்பா மோரானால அது கேமரா வச்சிட்டேன். இல்லக்கா அப்படின்ட்டு எனக்கு அடி
நான் பார்த்தேன்.
உங்களுக்கு உங்களுக்காச்சும் பரவாயில்ல, நாங்க இங்க எடுக்கும்போது
ஈரக்கோழி ஈரக்கோழி ஈரக்கோழி.
ஒரு ஆயிரங்க
மூக்கு மூக்கு விடைச்சு ஒருத்தர் பார்த்தாப்புல.
எக்ஸாம் ஹாலில் பேப்பர்ல எழுதிட்டு இருப்போம் ஆன்சர் ஷீட்டு.
ஆயிரம் ஆயிரம் பேர் பார்த்த மாதிரி இருந்துச்சுடா அது.
ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது.
இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுக்காதீங்க, பயமா இருக்கு.
இப்படிலாம் இப்படிலாம் காட்டினாங்க எனக்கு. நான் பீதி ஆயிடுச்சு, பீதி ஆயிடுச்சு.
இல்ல இன்னொருத்தர் சென்சிட்டிவா பேசுன நியாயமான விஷயம். இந்த வீடியோல நாங்களும் தானே வரோம், நாங்க நாங்களும் தானே வந்து சாப்பிட்றோம்.
நான் தான் பிளர் பண்ணிடுவேனே.
இல்ல அவங்க சொன்னாரு சரி அதனாலதான்.
அவங்களுடைய
அது அவருக்கு தெரியாதுல்ல.
சரி
அவங்க தாட்டு
அது கரெக்டான விஷயம் தான். ஸோ அப்படி இருந்தா மன்னிச்சிடுங்க.
இல்ல ஒரு ஃப்ளோவா போயினுக்கிறேன், இல்ல ஒரு ஃப்ளோவா போயினுக்கிறேன், பேச விடுங்களேன்,
ஓகே ஓகே ஓகே
எல்லாரும் குறுக்க குறுக்க பேசணும், எப்படிதான் எப்படிதான் பேசுறது அப்படின்னு
ஓகே பேசுங்க ப்ரோ.
பேச முடியலையே.
சொல்றாங்க.
ஓகே இல்ல இல்லைங்க, சாப்பாடு நல்லா இருக்குது. யாருன்னா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா கோடம்பாக்கம் இங்க வந்து சாப்பிடுங்க. சாமியார் மடம் நல்லா சூப்பரா போடுறாங்க, வயிறார சாப்பிடலாம். டெய்லியும் போடுறாங்க. சண்டே இருக்கா? வெளியே நோட்டீஸ் போர்டு எடுத்தியா?
சண்டே லீவு, சண்டே லீவு இல்லை, நோட்டீஸ் போர்டு எடுத்துட்டேன்.
நோட்டீஸ் போர்டு எடுத்தியா? அதை வெளியே
சண்டே லீவ் இல்லை, இது Sunday
நான் அதை எடுத்து பதிவு பண்றேன்.
நான் ஓவர்
லீவு.
ஷோரா கேட்டியா?
ஷோர் ஷோர் கேட்டேன்.
ஓகே
ஓம்கார சுவாமிகள் மடம் அங்கது. ஆனா பட் எல்லாருமே வேற மாதிரி தான் சொல்றாங்கடா, சாமியார் மடம் தான் சொல்றாங்க.
ரொம்ப பெருசா இருக்கனால ஷார்ட்டா முடிச்சிடுறாங்க.
எல்லாம் சாமியார் மடம் சொன்னா தான் தெரியுது. ஸோ இது வந்து சாமியார் மடம்.
சாமி
லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வாங்க, வயிறார சாப்பிடுங்க. ஓகேடா?
தாராளமாக சாப்பிட்டு போங்க.
ம்.
மறக்காம நம்ம வீடியோவுக்கு என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும்,
நீங்க ஏதாச்சும் பேசுங்க.
இருங்க, வாங்கிக்கோ, மைக் வாங்கிக்கோ.
எல்லாமே பண்ணணும்.
ஏங்க முடிய போதுங்க, சப்ஸ்கிரைபே வந்துட்டாங்க.
யோ குடி.
ஏ இல்ல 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 இது உலகத்துக்கு ஏதோ உலகத்துக்கு ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லுங்க.
ஏ கெட்ட வார்த்தைலாம் பேசாதீங்கடா. ஏய் சரி, எதுக்கு இந்த ஃபுட் பிளாக் ஆரம்பிச்சு சொன்னேன்? நீ தான் நீ தான் அதான் நீ தான் ஆரம்பிச்சு சொன்ன.
அதுதான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்ல வந்தேன்.
அது காசே இல்லாம நீ தான் ஆரம்பிச்சு சொன்ன.
ஃபர்ஸ்ட் விளாக் இது ஜீரோ டு ஹை அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
எப்படின்னா ஜீரோலேருந்து அதிக லெவல் ஃபுட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் சாப்பிடணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்.
ஏய் அதிக லெவல்ல போயினே இருக்கு மேடா.
ஆமாம், அது ஐயாயிரம் வந்து பத்தாயிரம் வந்தாலும் சரி, அதுக்கு வந்து எங்கள் சிஇஓ வந்து ஸ்பான்சர் பண்ணுவாப்புல.
ஸ்பான்சர்
முடியாது முடியாது முடியாது. ஏய் எண்டே இருக்காதுடா அதுக்கு.
அதனால அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரேஞ்சில் சென்னையில் என்னென்ன சாப்பிடலாம், ஜீரோ டு ஹீரோ, அது மாதிரி ஜீரோலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது, அது பிளாக் பண்ணலான்னு இருக்கோம்.
காஸ்ட்லி ஃபுட்டு. ஐயோ ஏங்க ஒல்ட்ராங்க அவன். ஹை லெவல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு இட்லி, அது வரைக்கும் நான் வாங்கி தரேன்.
இல்லை இல்லை, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றோம், இங்கேயும்
மத்த மத்த
எனக்கு டைம் இல்ல, இந்த மாதிரிலாம் என்னால பண்ண முடியாது.
சாப்பிட்றோம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் சாப்பிட்றோம்.
நீங்க வேற ஆளத்தை பாத்துக்கோங்க.
சரி நீ போ, நீ வர அடுத்த வீடியோ
ஜீரோ டு நீங்கள் போன
எனக்கு எனக்கு ஒரு
ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க
zero zero
கேள்வி இருக்கு, இது எப்படி எடுத்துன்னு போக போறீங்க இந்த ஃபுட் அளவு?
block one series zero.
Series ஜீரோவா?
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் சீரிஸ் ஒன் டூ பாயிண்ட் இருக்குமா?
zero cost food daily update
cost மட்டும்.
பேசுறீங்க.
சொல்ல வந்து மறந்துட்டு.
ஏய், நீ எதுக்கு?
இணைந்து காத்திருங்கள்.
இல்ல இல்ல.
உங்களுடன் நான் சன் டிவியில இருந்து.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.